விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன். இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி. அவன் நெருப்பிலேயே பிறந்தவன். இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது. இவன் அனாதை. அவன் அனாதிக்கு அனாதி, ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேலன். குகன், சண்முகன், சடாட்சரன். சிவனையும் முருகனையும் நம்பணும். இது முருகனுடைய யுகம். இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா எடை போட முடியாது. சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன். இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி. அவன் நெருப்பிலேயே பிறந்தவன். இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது. இவன் அனாதை. அவன் அனாதிக்கு அனாதி, ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேலன். குகன், சண்முகன், சடாட்சரன். சிவனையும் முருகனையும் நம்பணும். இது முருகனுடைய யுகம். இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா எடை போட முடியாது. சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன். இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி. அவன் நெருப்பிலேயே பிறந்தவன். இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது. இவன் அனாதை. அவன் அனாதிக்கு அனாதி, ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேலன். குகன், சண்முகன், சடாட்சரன். சிவனையும் முருகனையும் நம்பணும். இது முருகனுடைய யுகம். இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா எடை போட முடியாது. சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன். இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி. அவன் நெருப்பிலேயே பிறந்தவன். இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது. இவன் அனாதை. அவன் அனாதிக்கு அனாதி, ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேலன். குகன், சண்முகன், சடாட்சரன். முருகனையும் நம்பணும். இது முருகனுடைய யுகம். இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா எடை போட முடியாது. சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன். இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி. அவன் நெருப்பிலேயே பிறந்தவன். இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது. இவன் அனாதை. அவன் அனாதிக்கு அனாதி, ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேலன். குகன், சண்முகன், சடாட்சரன். சிவனையும் முருகனையும் நம்பணும். இது முருகனுடைய யுகம். இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா எடை போட முடியாது. சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன்.
இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி. அவன் நெருப்பிலேயே பிறந்தவன். இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது.
இவன் அனாதை.
அவன் அனாதிக்கு அனாதி, ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேலன்,
குகன், சண்முகன்,
சடாட்சரன். சிவனையும் முருகனையும் நம்பணும். இது முருகனுடைய யுகம். இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா எடை போட முடியாது. சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன். இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி. அவன் நெருப்பிலேயே பிறந்தவன். இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது.
இவன் அனாதை.
அவன் அனாதிக்கு அனாதி, ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேலன்,
குகன், சண்முகன்,
சடாட்சரன். சிவனையும் முருகனையும் நம்பணும். இது முருகனுடைய யுகம். இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா எடை போட முடியாது. சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன். இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி. அவன் நெருப்பிலேயே பிறந்தவன். இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது.
இவன் அனாதை.
அவன் அனாதிக்கு அனாதி, ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேலன்,
குகன், சண்முகன்,
சடாட்சரன்.